அவங்கவுங்க குலதெய்வமே எங்கிட்ட அனுப்பிவிடுவாங்க. இதுக்கெல்லாம் காரணம் வந்து பார்த்தோன்னா, உங்க குலதெய்வத்தை நம்பினாங்கன்னா நிச்சயமாக ஒரு நல்ல சாமியாரை தேடி அனுப்புவோம். அங்க பத்தாயிரம், இருபதாயிரம், ஐம்பதாயிரம், ஒரு லட்சம் கொடுத்து ஏமாறது. அதனால மனசார உங்க குலதெய்வத்தை நினைச்சு ஒரு இடத்துல போனோம், நம்ம அந்த இடத்துல வெற்றி ஆகுமான்னு முன்னாடி கேட்கலாம். ஓம் கிராம தேவதே வசி வசி, ஓம் எல்லா தேவதைகளே வசி வசி. தடைகளை விளக்கக்கூடிய தெய்வம் யாரு?
ஓம் ஓம்
ஆ, கணபதி. ஓம் உச்சிஷ்ட கணபதி வசி வசி சுவாக. மந்திரங்கள் வந்து நம்ம உடம்புல ஊறணும், ரத்தத்துல கலக்கணும்.
ஓம் மணி கணபதி.
அந்த ரத்தத்துல கலக்க கலக்க தான் நமக்கு வந்து என்ன ஆகும்னா, ஓம் அஸ்திமுக லம்போதர ரக்தமகர்ண ஆங்கிலீம் கிருங்கும் குங்கும் கே கே முன்னோர்களுடைய ஆன்மா வசி மோகன ஆக்கர்ஷ சுவாக.
ஓம்
வேலை கிடைக்காமல் இருக்கும், தொழில் நல்லா நடக்காம இருக்கும். அதே மாதிரி வந்தோம்னா தொழில முடக்கம் இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில ஏதாவது ஒண்ணு ஜெயிக்கணும்னு நம்ம நினைப்போம், ஆனா அது ஜெயிக்க முடியாது. ஏன்னா வசித்தன்மை இருக்காது. முகத்துல வசித்தன்மை இல்லைன்னா ஒரு மனிதனுக்கு எல்லாமே தடைப்பட்டு போயிடும். அப்படிப்பட்ட தடை இல்லாம போறதுக்கு அந்த வசி சக்தி வர்றதுன்னா மோகன ஆக்கர்ஷ சுவாக. ஓம் மங் எங் அங் மங் சிங் கணபதி சகல முன்னோர்களுடைய ஆன்மாக்கள் வசி மோகன ஆக்கர்ஷ சுவாக.
அதில் வெளிச்சடிக்குது.
பில்லி சூனி ஏவல் பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கும். இந்த கட்டு இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா ஃபர்ஸ்ட் மனசை வந்து தைரியப்படுத்துங்க. இந்த மனசை தைரியப்படுத்திங்கன்னா இந்த பில்லி சூனி ஏவல் எதுவுமே வேலை செய்யாது. அந்த மாதிரி பக்குவத்துக்கு வரணும். அது நம்ம இருக்கு இருக்குன்னா நான் அடுத்து அடிக்கடிக்க சொல்லுவேன், இருந்து கொண்டே இருக்கும். இல்லை இல்லைன்னா ஒரு நாளைக்கு அது அடியோடு போயிடும். புரியுதுங்களா? இல்லைன்னா இந்த மாதிரி என்ன மாதிரி பத்தாயிரம் கோயிலுக்கு போனாலும் பத்தாயிரம் மந்திரவாதி பார்த்தாலையும் அப்படியே தான் இருக்கும். அதனால வாழ்க்கையில ஒரு முறை நம்ம அதை செஞ்சிட்டோம்னா இதுலேருந்து நம்ம விடுபட்டுட்டோம், இது கிடையாது, அது என்ன பண்ணிரும், அது அதான் நானான்னு பார்க்கணும் அந்த தைரியத்துல நீங்க கொண்டு வந்தாங்கன்னா வாழ்க்கையில உங்களுக்கு உடம்புல இருக்கிற பில்லி சூனி ஏவல் எல்லாமே உங்களை விட்டு ஓடி போயிடும்.
அதே போல் வந்து பார்த்தோன்னா நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா, ஒரு வீட்டில் கெட்ட நெகட்டிவ் இருக்குன்னா நம்ம உடனே பயந்துடக்கூடாது. அதுக்குண்டான சொல்யூஷன் வந்து நீங்கள் தேடணும். ஒரு குலதெய்வம், உங்கள் குலதெய்வம் இருக்கு பாருங்க, அந்த குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு அடிக்கடி எலுமிச்சை மலம் வச்சுட்டு வந்து உங்கள் வீட்டில் வச்சிங்கன்னா அதை குத்தி கிளப்பி அதையே காமிச்சு கொடுக்கும். போ இன்னார் வீட்டு இவர் இந்த சாமியார் கிட்ட போ, இவங்க கிட்ட போ, அது காப்பாற்றி விடணும்னு அதே சொல்லும். அந்த மாதிரி நிறைய பேர்கிட்ட அவங்கவுங்க குலதெய்வம் சொல்லி என்கிட்ட எவ்வளோ பேர் வந்திருப்பாங்க. அந்த மாதிரி சொல்லி வந்தவங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க பாருங்க, எவ்வளோ பேர் அவங்கவுங்க குலதெய்வமே எங்கிட்ட அனுப்பிச்சி விடுவாங்க. இதுக்கெல்லாம் காரணம் வந்து பார்த்தோன்னா, உங்கள் குலதெய்வத்தை நம்பினாங்கன்னா நிச்சயமாக ஒரு நல்ல சாமியாரை தேடி அனுப்புவோம். நீங்கள் குலதெய்வத்துக்கு ஒழுங்கு இல்லாதனால தான் அங்கங்கே போய் தவறான இடத்துல போய் அங்கே பத்தாயிரம் இருபதாயிரம் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் கொடுத்து ஏமாறுறது. அதனால மனசார உங்கள் குலதெய்வத்தை நினச்சி ஒரு இடத்துல போனால் நம்ம அந்த இடத்துல வெற்றி ஆகுமான்னு முன்னாடி கேட்கலாம். அதே சொல்லும். நான் அடிக்கடிக்க சொல்லுவேன், ஒரு வேப்பையிலையை கிள்ளி எடுத்து ரெட்டை வந்தால் இந்த சாமியார் கிட்ட போகலாம், ஒத்த வந்தால் போகக்கூடாதுன்னு சொன்னால் அவங்களே குலதெய்வம் உத்தரக்கூடாது. அந்த மாதிரி கேட்டுட்டு போங்க. அப்போ வாழ்க்கையில இதாயிரும். அதே மாதிரி ஒரு மனிதனுக்கு வில்லியமாகட்டும் சூனியமாகட்டும் ஏவலக்கட்டும் அதை பற்றி ஒரே ஒரு பயம் இருக்கக்கூடாது வாழ்க்கையில். பயம் இருந்தால் நிச்சயமாக நமக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கிற மாதிரியே தோன்றும். இல்லைன்ற ஒரு சாணத்தை கொண்டு வந்துருங்க. ஏன்னா இன்னைக்கு அப்படியேப்பட்ட எப்படியேப்பட்ட பில்லி சூனி ஏவல் அனைத்தும் மாரணம் பண்ண போகிறேன். இந்த மாரணத்தில் வந்து பார்த்தோன்னா நீங்கள் இன்னைக்கு வந்து இங்கே அத்தனை பேருக்கும் நான் இங்கே சொல்லக்கூடிய மந்திரம் உங்கள் காதில் போய் உங்கள் வீட்டுங்களில் போய் எல்லாமே அழித்து உங்கள் குலதெய்வத்தை வசியம் பண்ணி விட்டுறோம். அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட முறையில் என்ன பிரச்சனை இருந்தாலும் அதை நான் சொல்லும் போது அதை வேண்டிட்டு அதை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த ஓமத்தில் நான் போட சொல்லுவேன். அழிக்கிறதுன்னா பில்லி சூனி அழிக்கணும், நோய் அழிக்கணும்னா நான் சொல்லும் போது போடணும். தொழில் வசியம், ஜனவசியம், தெய்வ வசியம்னா அதுக்கு தகுந்த மாதிரி போட சொல்லுவேன். இந்த மாதிரி ரெண்டு மெத்தடு இருக்குது. இந்த ரெண்டு மெத்தடில் வந்து இப்போ வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு முதல்ல வந்து தொழில் வசியம், தெய்வ வசியம், ஜனவசியம், பிள்ளைகள் வசியம், கணவன் மனைவி வசியம், இந்த மாதிரி வசி சம்மந்தப்பட்ட என்ன விஷயங்கள் இருக்கோ அதை எல்லாமே மனசார வேண்டிங்க. வேண்டிட்டு ஃபஸ்ட்டு உங்கள் குலதெய்வத்தை மனசுக்குள்ளே வேண்டிட்டு விநாயகரை வேண்டிங்க, பூஜை ஆரம்பிக்கலாம்.
ஓ நம பரி மைமா கிரிமா உச்சரம் காது கருப்பு பேய் பிசா பில்லி சூனி ஏவல் திஷ்டி ஓம்பல் அனித்த உச்சர உச்சர நாச்ச நாச்ச கும்பட் சுவாக.
முதல்ல வந்து பார்த்தோன்னா நம்ம வந்து எல்லாருமே இந்த பூமிக்கு வந்தது வந்து பார்த்தோன்னா தாய் தந்தை. அந்த தாய் தந்தை மனசார பக்தியோடு இன்னைக்கு முன்ன வணங்கலங்களோ வணங்கலே தெரியல, ஒரு பத்து செகண்ட் உங்கள் தாய் தந்தைக்காக மனசார வேண்டுங்க. நிச்சயமாக உங்கள் தாய் தந்தையுடைய ஆன்மா இங்கே இருந்தால் உடனே உங்களுக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும். அப்படி எல்லாம் வெளி உலகுக்கு தேவலோகத்தை போயிட்டு இருந்தால் அந்த ஆன்மாக்கள் வந்து உங்களை ஆசீர்வாதம் பண்ணும். ஓ முன்னோர்களுடைய ஆன்மாவே வசி வசி சுவாக. அடுத்து வந்து பார்த்தோன்னா உங்கள் தாய் தந்தை வழிபட்ட பின்னாடி உங்களுடைய குலதெய்வம் எந்த தெய்வம் இருந்தாலும் சரி, உங்கள் குலதெய்வத்தை மூணு முறை மனசார மனசார வேண்டிங்க. நிச்சயமாக உங்கள் குலதெய்வம் உங்களுடைய அருள் இந்த இடத்துக்கு எல்லாமே எல்லாருடைய குலதெய்வம் வசியம் உண்டாகும். ஓம் அடுத்து உங்களுக்கு யாராவது ஒரு பிடிச்ச குருமார்கள், எந்த குருமா இருந்தாலும் கிடையாது, நான்றதா கிடையாது, உலகத்தில் யார் உங்களுக்கு நல்லது செய்யும் இந்த மகான்கள், ஞானிகள், உங்களுக்கு பிடிச்ச தெய்வங்கள், அவங்க குருவாக ஏற்றுட்டு மனசுக்குள்ள குரு, ஏன்னா குருவுடைய இது இருந்தால் நிச்சயமாக தெய்வம் உடனே அது சித்தியாகும். ஒரு குரு நினச்சா எப்படியாப்பட்ட ஆத்மாவும் உங்களுக்கு வீட்டுக்கு அனுப்பிச்சுடலாம். அப்போது அப்படியேப்பட்ட இது உங்களுக்கு பிடிச்ச குருவை மனசார வேண்டிங்க, அவருடைய ஆசி கிடைக்கட்டும். நீங்கள் வேண்டிய எந்த குருமார்கள் இருந்தாலும் அவங்களுடைய ஆசி உங்களுக்கு முழுமை கிடைக்கும். என்னுடைய என்னுடைய வாழ்த்துக்கள். ஓ. அடுத்து உங்களுடைய இஷ்ட தெய்வம், முன்ன குலதெய்வத்தை வேண்டிக்கணுங்க. இஷ்ட தேவதை உச்சிஷ்ட கணபதி, இல்லை உச்சிஷ்டகாளி, இல்லை வேற ஏதாவது கருப்புசாமி, வராகி முனீஸ்வர், எந்த தெய்வங்களாலும் சரி மனசார வேண்டி கூப்பிடுங்க. நிச்சயமாக இப்போ இந்த இடத்துல அனைத்து தெய்வங்கள் தேவதைகளும் வசியம் உண்டாகட்டும். ஓம் ஓம் ஓம். அடுத்து நம்ம எல்லா இடத்துலையும் இருப்போம். ஒவ்வொரு இடத்துலையும் காவல் தெய்வங்கள், எல்லை தேவதைகள், கிராம தேவதைகள், இந்த மாதிரி பல்லாயிரக்கணக்கான தேவதைகள் இருப்பாங்க. ஒவ்வொரு ஊரிலையும் நம்ம இருக்கக்கூடிய இடத்துல சுத்து மாட்ட எல்லா இடத்துலையும் இருக்கும். அத்தனை தேவதைகளும் வசியமாகட்டும். இந்த இடத்துல எல்லாருக்குடைய ஆசி கிடைக்கட்டும். ஓம் ஓம் கிராம தேவதையே வசி வசி, ஓம் எல்லா தேவதைகளே வசி வசி, ஓம் ஓம். இப்போ வந்து அத்தனை தெய்வங்களுடைய இதை நம்ம மனசார வேண்டிக்கணும். இப்போ உங்களுடைய பிரச்சனை தீர்க்கணும். அப்போ உங்களுடைய பிரச்சனை தீர்க்கறதுக்கு உண்டான விஷயம் ஃபஸ்ட்டு முதல்ல வந்து பார்த்தோன்னா தடைகள். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு வாழ்க்கையில் ஒரு தடைகள் இருக்கும். அந்த தடையை யாராலையும் நிவர்த்தனை பண்ண முடியாது. அப்போ அந்த தடையை விளக்கணும்னா ஒரே ஒரு ஆள், அவர்கிட்ட மட்டும்தான் அந்த சக்தி இருக்குது. மற்ற எப்படியாப்பட்டவங்க எவ்வளோ பேர் தெய்வங்களாகட்டும், படைக்கப்பட்டவங்கக்கிட்ட கூட கிடையாது. அப்படியேப்பட்ட தெய்வம் யார் தெரியுமா உங்களுக்கு? தடைகளை விளக்கக்கூடிய தெய்வம் யார்? ஆ, கணபதி. ஜோரா சொல்லுங்க. ஆ, இந்த உலகத்துல எத்தனை தடை இருந்தாலும் சரி, இப்படி சொட்டுக்கின்ற நேரத்துல அப்படியே தூள் தூள் ஆக்கக்கூடிய அந்த தடைகளாம் விளக்கக்கூடிய யாருன்னா அந்த ரக்த கணபதி, அந்த உச்சிஷ்ட கணபதி, பால கணபதி, இந்த மாதிரி சொல்லி போயினே இருக்கலாம். அறுபத்தி நாலு கணபதி. இந்த அறுபத்தி நாலு கணபதி நம்ம ஒரு கணபதிக்கே எவ்வளோ சக்தின்னா அந்த அறுபத்தி நாலு கணபதி எவ்வளோ சக்தி இருக்கும். அந்த அறுபத்தி நாலு கணபதி இந்த கணபதிக்குள்ள எல்லா சக்தி இறக்கி இது மூலியமா உங்களுக்கு நன்மை கிடைக்கும். ஓம் மங்கன் சிங் கணபதியே சுவாக, ஓம் மங்கன் சிங் கணபதியே சுவாக, ஓம் மங்கன் சிங் கணபதியே சுவாக, ஓம் அஸ்திமுக லம்போதார ரக்தம் ஆத்மனாம் க்ளீம் கிரீம் கும் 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 கே கே ரக்தகலப தயவர சுவாக. ஓம் அஸ்திமுக லம்போதார ரக்தமதம் ஆம் க்ளீம் கிரீம் கும் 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 கே கே ரத்தகலப தயவர சுவாக. ஓம் அஸ்திமுக லம்போதார ரக்தமதம் ஆம் க்ளீம் கிரீம் கும் கும் கே கே ரத்தகலப தயவர சுவாக. ஓம் மங்கன் மன்சிங் கணபதியே சுவாக. ஓம் மங்கன் சிங் கணபதியே சுவாக. ஓம் மங்கன் நங் மன் சிங் கணபதியே சகல தடைகளும் உச்சட உச்சட நாசனஸ்ய கும்பட் சுவாக. ஓம் மங்கன் மன் சிங் கணபதியே சுவாக. ஓம் மங்கன் சிங் கணபதியே சுவாக. ஓம் அஸ்திமுக லம்போதர ரக்தமதம் ஆம் க்ளீம் கிரீம் கும் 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 கே கே ரத்தகலப தயவர சுவாக. ஓம் நம உச்சிஷ்ட கணேசயாசி விச லீகே சுவாக. ஓம் நம உச்சிஷ்ட கணேசயாசி விச லீகே சுவாக. ஓம் நம உச்சிஷ்ட கணேசயாசி விச லீகே சுவாக. ஓம் கம் கணபதியே வசி வசி சுவாக. ஓம் கம் கணபதியே வசி வசி சுவாக. ஓம் கம் கணபதியே வசி வசி சுவாக.
ஓம் சொல்லுங்க. கம் கணபதி வசி வசி ஸ்வாக. ஓம் கம் கணபதி வசி வசி ஸ்வாக. ஓம் ரக்த கணபதி வசி வசி ஸ்வாக. ஓம் உச்சிஷ்ட கணபதி வசி வசி ஸ்வாக. ஓம் மாய கணபதி வசி வசி ஸ்வாக. ஓம் ரக்த கணபதி வசி வசி ஸ்வாக. ஓம் அறுபத்தி நாலு கணபதி வசி வசி ஸ்வாக. ஓம் அறுபத்தி நாலு கணபதி வசிய மோகன ஆகர்ஷ்ய நம. ஓம் அறுபத்தி நாலு கணபதி வசிய மோகன ஆகர்ஷ்ய ஆகர்ஷ்ய ஸ்வாக. ஓம் கம் கணபதி வசி வசி ஸ்வாக. ஓம் ரக்த கணபதி வசி வசி ஸ்வாக. அவங்க உடம்புல இருக்கிற அந்த கெட்ட நெகட்டிவ்லாம் வெளியே போயிடும். அந்த நல்ல எனர்ஜிலாம் நமக்குள்ளே வரும். அதே மாதிரி மந்திரங்கள் வந்து நம்ம உடம்புல ஊறணும், ரத்தத்தில் கலக்கணும். அந்த ரத்தத்தில் கலக்க கலக்க தான் நமக்கு வந்து என்ன ஆகும்னா உடம்பு ஆரோக்கியம் இருக்கும். அதனால தான் மந்திரத்துக்கு அவ்வளோ வலிமை இருக்குது. மந்திரத்துக்கு தான் எல்லா தெய்வங்கள் தேவதைகள் கட்டுப்படுவாங்க. அதே மாதிரி மூலிகைக்கும் அதே மாதிரி தெய்வங்கள் தேவதைகள் கட்டுப்படுவாங்க. ஏன்னா இந்த ஓமத்தில் பார்த்தோன்னா இந்த மூலிகைலாம் வந்து பார்த்தோன்னா நிறைய பார்த்தோன்னா நிறைய வேருங்களால் செய்யப்பட்ட மூலிகை. இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா அவ்வளோ டக்குன்னு உங்களால் எடுக்க முடியாது. என் சிங் கணபதி சகல தடைகளும் உச்சர உச்சர நாச நாச கும்பட் சுவாக. ஓம் மங்கன் சிங் கணபதி இங்கே உக்காந்து இருக்கிற சகல தடைகளும் உச்சர உச்சர நாச நாச கும்பட் சுவாக. ஓம் மங்கன் சிங் கணபதி சுவாக. ஓம் மங்கன் சிங் கணபதி சகல தடைகளும் உச்சர உச்சர நாச நாச கும்பட் சுவாக. ஓம் நம பதே மைமை கிரிம முச்சடிகளுமே குரு குரு சுவாக. ஓம் மங் யங் நங் மங் சிங் கணபதி இன்னார் உடம்புல இருக்கிற இன்னார் குடும்பத்தில் இருக்கிற அனைத்து தடைகளும் உச்சட உச்சட நாசி நாசி கும்பட் சுவாக. ஓம் ந ஓம் மங் யங் நங் மங் சிங் கணபதியே சுவாக. ஓம் மங்கன் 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 சிங் கணபதி இன்னார் உடம்புல இருக்கிற இன்னார் வீட்டுங்களில் இருக்கிற அனைத்து தடைகளும் உச்சட உச்சட நாசி நாசி கும்பட் சுவாக. ஓம் மங்கன் நங் சிங் கணபதி இன்னார் உடம்புல இருக்கிற இன்னாருடைய வீட்டில் இருக்கிற இன்னாருடைய பிள்ளைகளுக்கு அனைத்து அவங்க குடும்பத்தில் இருக்கிற அனைத்து தடைகளும் உச்சட உச்சட நாசி நாசி கும்பட் சுவாக. ஓம் மங்கன் மங் சிங் கணபதியே சுவாக. ஓம் அஸ்திமுகாய் லம்போதர ரக்தமத்மன ஆங்கிலீம் கிரும் கும் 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 கே கே இன்னார் உடம்புல இருக்கிற த சகல தடைகளும் உச்சட உச்சட நாச நாச்சிய கும்பட் சுவாக. இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா நம்ம உடம்புல இருக்கிறது வீட்டில் இருக்கிற அத்தனை தடைகளை நீங்கிடுச்சுன்றா அதை முழு கான்செப்டை நம்ம கொண்டு வந்தோம். அவ்வளோதான். இனிமேலுக்கு நம்ம வாழ்க்கையில் தடையே இல்லைன்றத அந்த அறுபத்தி நாலு கணபதி உங்கள் உடம்புல வந்து அத்தனை உடம்புல இருக்க அத்தனை தடைகளும் ஒரு கல்விக்கு படிக்க முடியாமல் தடை இருந்தாலும், ஒரு திருமண தடை இருந்தாலும் சரி, ஒரு வேலை வாய்ப்பு தடை இருந்தாலும் சரி, ஒரு பொண்ணு பார்க்க போட, ஒரு கணவனை பார்க்க, ஒரு எந்த தடை இருந்தாலும் சரி, அத்தனை தடைகளும் தூள் தூடு பொடி பொடி ஆக்கிட்டு அந்த கணபதி அறுபத்தி நாலு கணபதி உங்கள் உடம்புல ஏவி அத்தனை தடைகளை நீங்கிச்சுன்னு நீங்கள் மனசார ஏற்றுட்டு இனிமேல் தடைன்ற வார்த்தையும் இல்லாமல் நிம்மதியோடு இருங்க. ஒன்று, இப்போ நம்ம தடைகளை விளக்கிட்டோம். அடுத்து வந்து நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம வாழ்க்கையில் எல்லாமே வேணும். அடுத்து வந்து நம்ம முன்னோர்களுடைய ஆன்மா, இப்போ உங்களுடைய முன்னோர்களுடைய ஆன்மா வீட்டுக்கு வரணும். அப்போ அந்த வீட்டுக்கு வந்தால் தான் நல்லது நடக்கும். இந்த அமாவாசையில் வந்து என்ன பண்ணணும்னா, நம்ம முன்னோர்களுடைய ஆன்மா ஈஸியாக அமாவாசைக்கு வந்துடும். யாரு கூப்பிட்டாலையும் வந்துடும். ஆனால் சில பேருக்கு அது முறையை படையல் வச்சு கூப்பிடணும். சில வந்து மூலிகைகள் வந்து சர்வ பூத பிரேத பேய் பிசாசுகளும் வசியம் கூட மூலிகை இருக்குது, இதுலேயே எல்லாம் இருக்கும். நம்ம முன்னோர்களை வந்து நினச்சி இந்த மந்திரத்தை கூட்டினாவே அந்த காளி தேவி எல்லாமே கூட்டிகிட்டு வந்துடும். கணபதி, ரத்த கணபதி நினச்சா, ஏன்னா ரத்த கணபதின்றது வந்து எல்லாருக்கும் மேலே, இவர் சொன்னால் எல்லாம் ஆன்மா கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. இப்போ அந்த ரத்த கணபதியை வந்து பார்த்தோன்னா, இதுக்கு முன்ன பார்த்தோன்னா இந்த ரத்த கணபதியெல்லாம் நான் வெளியே மந்திரம் கூட சொல்ல மாட்டேன், மறைச்சி வச்சு எல்லாருக்கும் ஸ்டூடெண்ட்ஸ் கொடுத்துருப்பேன். வெளிப்படையே இந்த மந்திரங்கள் சொல்லி இந்த மூலியமா உங்களுடைய முன்னோர்களுடைய ஆத்மாவை இப்போ கொண்டு வர போகிற அந்த ஹோமத்தில் நீங்கள் மனசார வேண்டிட்டு உங்கள் முன்னோர்களுடைய ஆன்மா, இறந்து போன உங்கள் தாத்தா முப்பாட்டன் யாராக இருந்தாலும் சரி, இறந்த அத்தனை பேர் கன்னி தேவதைங்களும் இருப்பாங்க, அவங்கெல்லாம் மனசுக்குள்ளே நினச்சி ஒரு கொஞ்ச நேரம் பிரார்த்தனை பண்ணுங்க. இந்த மந்திரத்தை மூலியமா உங்களுடைய அந்த ஆன்மாக்கள் வரும். ஓம் அங்கன் மங் சிங் கணபதியே சுவாக, ஓம் அங்கன் சிங் கணபதியே சுவாக, ஓம் அஸ்திமுக லம்போதர ரத்த மகத்மனா அங்கிலீம் கிரும் கும் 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 கே கே இன் முன்னோர்களுடைய ஆன்மா வசி மோகன அகர்ஷ சுவாக. ஓம் மங் மங் சிங் கணபதி சகல முன்னோர்களுடைய ஆத்மாக்கள் வசி மோகன அகர்ஷ சுவாக. ஓம் மங் யங் நங் மங் சிங் கணபதி சகல முன்னோர்களுடைய ஆன்மாக்கள் வசி மோகன அகர்ஷ சுவாக. ஓம் மங் யங் ஓம் மங் யங் நங் மங் சிங் கணபதி சகல முன்னோர்களுடைய ஆன்மாக்கள் வசி மோகன அகர்ஷ சுவாக. ஓம் மங்கன் சிங் கணபதி சகல முன்னோர்களுடைய ஆன்மாக்கள் வசிய மோகன ஆகர்ஷ சுவாக. ஓம் மங் யங் நங் மங் சிங் கணபதி சகல முன்னோர்களுடைய ஆன்மாக்கள் வசி மோகன ஆகர்ஷ சுவாக. ஓம் மங் யங் மங் சிங் கணபதி இவர்கள் உட்கார்ந்து இருக்க அனைத்தருடைய முன்னோர்களுடைய ஆன்மாக்கள் வசிய மோகன ஆகர்ஷிய சுவாக. ஓம் தூய்மையான ஆத்மாக்களே அவங்க முன்னோர்களே வசி வசி சுவாக. ஓம் ஓம் ஓம். இப்போ இந்த முன்னோர்களுடைய ஆன்மா நினைச்சீங்கல்ல, இப்போ யாராவது அவங்களுக்கு பாருங்க, இப்போ நினைக்கும் போது உடம்பு ஏதாவது வைப்ரேஷன் வந்துச்சு யாருக்காவது? கை தூக்குங்க. இப்போ ஆன்மாக்கள் கூப்பிட்டேன், நிறைய ஆத்மாக்களை கூப்பிட்டேன். சில பேர் உணரலாம், அவங்க ஆன்மா வந்ததை உணர்ந்திருப்புங்கள்ல, உணர்ந்தாங்களா இல்லையா? அது தெரியும். ஏன்னா நான் அந்த மந்திரம் சொல்லும் போதே அது எல்லாம் வரும், எல்லாமே இந்த ரத்த கணபதி இழுத்துன்னு வந்து விட்டுருவாரு. அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சிம்டம்ஸ் தெரியும், புரியுதுங்களா? அடுத்து இப்போ முன்னோர்கள் வந்துட்டாங்க.
அடுத்து வந்து நான் இப்போ என்ன பண்ண போறேன்னா, கணபதி. கணபதி வந்து இப்போ வந்து பார்த்தோன்னா ஒரு மனிதனுக்கு வேலை பிரச்சனை இருக்கும், வேலை கிடைக்காமல் இருக்கும், தொழில் நல்லா நடக்காமல் இருக்கும். அதே மாதிரி வந்தோம்னா தொழிலில் முடக்கம் இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒன்று ஜெயிக்கணும்னு நம்ம நினைப்போம், ஆனால் அது ஜெயிக்க முடியாது. ஏன்னா வசித்தன்மை இருக்காது. முகத்தில் வசித்தன்மை இல்லைன்னா ஒரு மனிதனுக்கு எல்லாமே தடைப்பட்டு போயிடும். அப்படிப்பட்ட தடை இல்லாமல் போகிறதுக்கு அந்த வசி சக்தி வர்றதுக்குன்னா உலகத்திலே ரத்த கணபதிக்கு தான் அதீத வசி வசிய சக்தி. இந்த ரத்த கணபதி யார், உச்சிஷ்ட கணபதி ரத்த கணபதி யார் வழிபடுறாங்களோ அவங்களுக்கு வசி சக்தி இயற்கையவே அப்படியே வந்து இறங்கும். முகம் வந்து அப்படியே பளிச்சுன்னு மின்னும், அந்த லெவலுக்கு இருக்கும். அதனால் வந்து இந்த வசியத்தில் வந்து வேலை கிடைக்கல, இல்லை வந்து தொழில் நடக்கலை, இல்லை வந்து பிள்ளைகளுக்கு ஏதோ வேறு போலீஸு ஜாப்பு ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு மனசார இருக்கும். அதை மனசுக்குள்ளே நீங்கள் வேண்டிக்கங்க. வேண்டிட்டு இந்த மந்திரம் சொல்லும் போது அது உங்களுக்கு வசியாகும்.